ஒரு கர்ப்பப்பையை நீக்கிடலாம் அப்படின்ற பேச்சு கொஞ்சம் இயல்பாக இருக்குது இப்போல்லாம். என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, உங்களுக்கு தான் குழந்தையெல்லாம் பிறந்துடுச்சுல்ல, இது இப்போ இந்த கர்ப்பப்பை இருந்து என்ன இல்லைன்னா என்ன, அதை நீக்கிடலான்னு பேசுகிறாங்க. இந்த கர்ப்பப்பைக்கு நீர் ரத்த ஓட்டம் போயிட்டு இருந்தது இல்லையா, அது நின்று போனதுனால அது ரிவர்ஸாக ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணுது. இது சைக்கலாஜிக்கல் இல்லை ஃபிசியாலஜிக்கல்னு சொல்லுவாங்க. ஹார்மோன் இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணுறது, எப்பவுமே பதட்டமாக வச்சுருக்கிறது, தன்னம்பிக்கை இழக்கிறது, தற்கொலையை தூண்டக்கூடிய எண்ணங்களை உருவாக்குறது. இதை நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன். இதை ஜோதிட ரீதியாகவும் நான் இதை வளர்க்கணும்னு நினைக்கிறேன். 5 அப்படிங்கிறது மனம், 8ன்றது கர்ப்பப்பை. 8ஆம் அதிபதி 5இல் இருந்தால், இப்போ இந்த 8 5 சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ALP Kumbam அல்லது Simmam போகக்கூடிய பெண்கள் 40 கடந்து இருந்தால் அவங்களுக்கு இந்த பீரியடில் இர்ரெகுலர் இருக்குதுன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். இது இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா இது ரொம்ப இயல்பான விஷயம்னு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பயப்படாதீங்க, கர்ப்பப்பையை எடுத்துடாதீங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப செலவு பண்ணி ஒன்றும் பண்ண வேண்டாம். இது ரொம்ப நார்மல், ஆனால் அட்டென்ஷன் தேவை.